இப்ப நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செந்தலை அப்படிங்கிற ஊர்ல சுந்தரேஸ்வரர் கோவில்ல தான் இருக்கும். பொதுவாக கல்வெட்டு அப்படின்னாலே கோவில்கள்ல தான் நிறைஞ்சிருக்கு. இலக்கியங்கள்ல நீங்க நிறையவே கேள்விப்பட்டிருப்பீங்க பேய்கள் பத்தின விஷயங்கள் எல்லாமே. ஆனா கல்வெட்டுல பேய்கள் பத்தின எந்த ஒரு குறிப்புமே இருக்காது. ஆனா இந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள்ல பேய்கள் பத்தின விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, பெரும்பிடுகு முத்தரையர் வந்து போர்க்களத்துல வந்து எதிரிகளை வென்றுவாரு. அப்போ போர்க்களத்துல வந்து நிறைய பேர் இறந்து போறது அப்படிங்கிறது வழக்கம்தான். அந்த இறந்து போனவங்களுடைய குடலை வந்து கழுகு சாப்பிடுறதும் அவங்கள சுத்தி பேய்கள் வலம் வரதா வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்வெட்டுல வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. முத்திரையர்களுடைய அரசு முத்திரை என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா மீன் கொடியும் வேல் கொடியும் தான். சோ முதல் முதல்ல வந்து பாத்தீங்கன்னா முத்திரையர்கள் தான் வந்து அவங்களுடைய வெற்றியை வந்து பாடல் வரிகளா வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ணி தான் ராஜராஜ சோழனே வந்து அவருடைய வெற்றியுமே வந்து பாடல் வரிகள்ல வந்து எழுதியிருக்கிறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா முத்திரையர்கள் பத்தி இந்த கல்வெட்டு மூலமா நமக்கு தெரிய வருது. பெரும்பிடுகு முத்திரையரை நான்கு புலவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அவங்க யார் யாரு அப்படின்னா அனிருத்தர், அடுத்தது வந்து பாச்சில் வேல்நம்பன், அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோட்டாற்று இளம்பெருமானார், அடுத்து குவாவன் காஞ்சன். இந்த கோவில்ல யார் யாருடைய கல்வெட்டுகள்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரும்பிடுகு முத்தரையர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன், ஆதித்ய சோழன், ஆதித்ய கரிகாலன், குலோத்துங்க சோழன், பாண்டியர்கள், இவங்களுடைய கல்வெட்டுகள் எல்லாமே இங்க அமைஞ்சிருக்கு.